அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, vlog கிடையாது, ஒரு ரெசிபியோட வீடியோ தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அப்போ ரெண்டு சிஸ்டர் வந்து கடுகு கொடினா என்ன, அது எப்படி பண்ணுறது, எங்களுக்கு ரெசிபி ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எக்ஸ்பெஷலி அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம எந்த ஒரு ரெடிமேட் மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் மிளகு, ஹாஃப் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க, 2 துண்டு மட்டும் பட்டை சின்ன பீஸாக சேர்த்துக்கோங்க, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை நல்லா பச்சை வாசனை போய் அதோடய ஃப்ளேவர் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடித்து வரணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக அந்த கிரேவியில் இறங்கும். நான் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து 3 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் கிரேவிக்கு இந்த எண்ணெய் மட்டும்தான். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைல்லே இருக்கும். எண்ணெய் சேர்த்துக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 வரமிளகா நான் எடுத்துக்கிட்டேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா ரெட்டிஷாக வந்துடணும். அதுக்கு முன்னாடி நான் வந்து சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊறி எப்படி இருக்கும்னா, இப்படி நம்ம கையில் பிச்சாலே அது நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்தளவுக்கு அது நல்லா ஊறி வரணும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் காய வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெயில் வந்து வரமிளகா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இந்த சிக்கனை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாவே சூப்பராக தெரியும் உங்களுக்கு இந்த கிரேவியில். இப்போ வந்து இதை ஒரு 3 to 4 minutes மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக் ஆகிடக்கூடாது, லைட்டாக அதோட ஃப்ளேவர் மட்டும் அந்த ஆயிலில் இறங்குற மாதிரி நீங்கள் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஊற வச்சுருந்த எல்லா சிக்கனையும் நான் குக் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வெந்து வரணும் அது.
இதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அப்படியே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. அது லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக தான் அது சேர்க்கணும். இந்த எண்ணெயில் வந்து அந்த மசாலா சேர்க்கும்போது அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனை, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இந்த சிக்கனை ஊற வைக்கிறதுக்காக நம்ம தயிர் போட்டு ஒரு மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தயிரை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் இதிலே சேர்த்துடலாம். அப்படி சேர்த்தோன்னா மட்டும்தான் நல்லா க்ரீமியான ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஹாஃப் கேஜி சிக்கனுக்கான அளவு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு வந்து 10 ரூபா தயிர் பாக்கெட் ஒன்று போதும். அதுக்கப்புறமா நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அந்த பவுடரை எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அது லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நீங்கள் வந்து உள்ளே இறக்கிருங்க. இது போட்டிங்கன்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே இது எப்படி செஞ்சீங்க, இதோட ரெசிபி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இதுக்கு பக்காவான டிஷ் என்னென்னா நெய் சோறு, புலவு சோறு, இந்த மாதிரி ரைஸ் வந்து ரொம்பவே பக்காவாக இருக்கும். சப்பாத்தி நான் எதுக்கு வேணாலும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ஆனால் வந்து பக்காவான டிஷ் வந்து நெய் சோறு கடுகு கோழி தான். ஆத்தென்டிக் டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்ற வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.